Hello friends, welcome to MJ computer and CCTV camera. அதாவது நான் இந்த ஸ்க்ரீனில் காட்டுற இந்த மாடல் டிவிஆரில் நீங்கள் up to 2 MB analog camera add பண்ணிக்கலாம், plus 2 MP IP camera add பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாடல் டிவிஆர், பழைய மாடல், இப்போ இதுக்கு முன்னாடி மாடல் டிவிஆரில் எல்லாமே லைவ் மட்டும் தான் ஆடியோ வரும், ப்ளேபேக்கில் ஆடியோ வராது. 2 MB 5 MB ரெண்டுலையுமே. ஆனால் இந்த மாடல் டிவிஆரில் நீங்கள் 2 MB camera connect பண்ணிக்கலாம், 5 MB camera connect பண்ணிக்கலாம். அதே மாதிரி 2-way audio communication இருக்க மாதிரி analog camera நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் இன்னும் என்ன ஃபியூச்சர் இருக்குன்னா, நீங்கள் இதில் வந்து ரொட்டேட் கேமராவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது EZ VZல வந்து H9C camera கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் அதை கூட என்னோட அப் டு 5 MB camera தான், அதை நான் இதில் ஆட் பண்ணியிருந்தேன். அது எப்படி ஆட் பண்ணியிருந்தேன், அதே மாதிரி cpplus camera, benefio கேமராலாம் இதில் நான் ஆட் பண்ணியிருந்தேன். அது வந்து அப் டு 5 MB camera. அதை எப்படி ஆட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்கள் டிவிஆரில் கான்ஃபிகரேஷன் பேஜுக்கு போய்க்கோங்க. அதுக்கப்புறம் கேமரான்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கஸ்டம் ஆடுன்னு கொடுத்து உங்களோட ip camera எதுன்றதை ஆட் பண்ணிட்டு அதுக்குண்டான பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் ஆடுன்னு கொடுக்குறேன். கொடுத்தோடனே இப்போ ஓகேன்னு கொடுக்குறேன் பாருங்கள். கொடுத்தோன்னே ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா எரரில் தான் இருக்குது. லைவ் பேஜுக்கு போனீங்கன்னா நோ லிங்க் அப்படின்னு தான் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ip camera add பண்ணுறதுக்கு நெட்ஒர்க்கில் போய்ட்டு கஸ்டம் ஆடில் போய்ட்டு அதோட ஐபி அட்ரஸ் போட்டு ஆட் பண்ணுவீங்க. ஆட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், இந்த மாதிரி நோ லிங்க் அந்த மாதிரி வந்துடும். இப்போ நோ லிங்க்னா அதாவது கேமரா கனெக்ட் ஆயிடுச்சு, அதாவது நோ லிங்க்னு வரதுக்கு காரணம் அதோட ரெசல்யூஷன் வந்து 5 MB. இப்போ நம்ம அதை வந்து குறைச்சி வேணால் ட்ரை பண்ணலாம்.
இதை ஆட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு NVR தேவைப்படும். உங்கள் NVRல தான் நீங்கள் இந்த செட்டிங்ஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களோட டிவிஆரில் இது ஒர்க் ஆகும்.
அதை எப்படி பண்ணுறதுனா, செட்டிங்ஸில் போய்ட்டு ரெக்கார்டு அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள்.
உங்கள் NVRல
அதுக்கப்புறம் பேராமீட்டர்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், H9Cயோடது 2 MB இருக்கா. இப்போ பாருங்க, நான் அதாவது 1080p வச்சு அப்ளை கொடுக்குறேன். பார்த்தீங்களா, அப்ளை கொடுத்தோன்னே இங்கே வீடியோ வந்துருச்சு. அதே மாதிரி அதோட இன்னொரு லென்ஸையும் அதே மாதிரி 1080p வச்சு அப்ளை கொடுக்குறேன். இப்போ அதுவும் பாருங்கள், நோ லிங்க்ன்றது இப்போ வீடியோ வந்துரும் பாருங்கள். நோ லிங்க்ன்றதும் பாருங்கள் வீடியோ வந்துருச்சு. இதில் ஆடியோ ரெக்கார்டு லைவ்லேயும் வரும், ப்ளஸ் ப்ளேபேக்லேயும் வரும். ப்ளேபேக்கில் ஆடியோ வராது. அதாவது இந்த டிவிஆரில் வந்து நான் செக் பண்ணி பார்த்துட்டு ரொட்டேட் பண்ணுறது அதே மாதிரி நீட்டாக ரொட்டேட் ஆகுது பாருங்கள். ரொட்டேட் பண்ணி காட்டுறேன். 5 MB IP camera கூட நீங்கள் தாராளமாக இதில் ஆட் பண்ணலாம். அதாவது அதோட ரெசல்யூஷன் வந்து வேறு ஒரு NVRல கனெக்ட் பண்ணி தான் நீங்கள் குறைக்க முடியும். அப்போ தான் இது காட்டும், இல்லைன்னா இது உங்களுக்கு காட்டாது. நோ லிங்க்ன்றதுல தான் இருக்கும். நீங்கள் அப்புறமேட்டு லைவ் ப்ளேபேக் எதுவுமே பார்க்க முடியாது, வராது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து செட்டிங்ஸில் போயிட்டு ரெக்கார்டுன்றது இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு பேராமீட்டரில் போயிட்டு நீங்கள் அதோட ரெசல்யூஷன் குறைச்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அதே மாதிரி பெனிஃபியோன்ற கேமரா நான் இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ண உடனே ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா எரரில் தான் இருக்குது. முன்னாடி போய் செக் பண்ணால் எந்த ஒரு ஸ்க்ரீனுமே காட்டல. அதே மாதிரி அதை பெனிஃபியோடத்துக்கு போயிட்டு அதோட ரெசல்யூஷன் 5 MB இருக்குங்களா, இதை பாருங்கள் 1080pன்னு வச்சு அப்ளை கொடுத்தனா இப்போ பாருங்கள் அதில் வீடியோ வந்து கனெக்ட் ஆகும். நோ லிங்க்ன்ற இடத்துல வீடியோ வந்து காட்டும் பாருங்கள். அதாவது இது இந்த ip camera வந்து லைவ்லேயும் ஆடியோ வருது, ப்ளேபேக்லேயும் ஆடியோ வருது. ஃபஸ்ட்டு வந்த மாடலுக்கு எல்லாமே ப்ளேபேக்கில் ஆடியோ வரல, ஆனால் இப்போ வந்து ஆடியோ ஒர்க் ஆகுது. அதே மாதிரி CCTV ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட்னா என்கிட்ட கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி உங்கள் கடைக்கு வீட்டுக்கு CCTV camera, system service, biometric device, billing software, p2p device, server இந்த மாதிரி பில் பண்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். என் நம்பர் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். Thank you.